இன்றைக்கி டாபிக் என்னென்னா சாமந்தி செடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். புது செடி சாமந்தி செடி வாங்கினா எப்படி வளர்க்குறது, சீக்கிரமாக நிறைய செடிகள் உருவாக்குறதை பற்றி தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், இத்தனை நாள் நல்லா தான் இருக்குது. இன்னும் டூ டேஸ் வச்சுருந்தேன்னா அவ்வளோதான், இந்த செடி காணாம போயிடும். காணாம போயிடும்னா காஞ்சி போயிடும்னு சொல்கிறேன் நான். எதுக்கு சொல்கிறேன்னா, அது போல் சாமந்தி செடி வாங்கினாலே காஞ்சி போயிடும் அப்படியே நிறைய பேரும் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் எனக்கும் அது போல் ஆயிருக்கு. எதுக்காகனா நான் நடாமல் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் மண்ணுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் கூட போயிருக்கு. நம்ம கொஞ்சம் பார்த்து தான் செடியெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கணும். அதே சமயத்தில் மண்ணெல்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா நான் என்ன சொல்கிறேன்னா, சாமந்தி செடி எப்போ வாங்கினாலும் சப்போஸ் மண்ணெல்லாம் ரெடி பண்ணல, கட்டிங்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா பாருங்கள், இதுலேருந்து நான் கட்டிங்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இன்னும் நிறைய எடுக்கல, இப்போ தான் கொஞ்சமாக தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு கட்டிங்ஸும் இன்னமும் எடுத்திருக்கேன். எப்போவுமே செடி வாங்கினா பாதி அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடணும். பாதி அளவுனா பூவு மொட்டு எல்லாமே வந்துடும் அதுக்குள்ளே. இப்போ இந்த செடி இருக்குது, இந்த செடி பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடணும். முட்டு கிளை போகுது அப்படின்லாம் இல்லாமல் ஃபுல்லாக பாதி அளவுக்கு நல்லா இந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிடலாம். உள்ளேருந்து எழும்பி வரப்போ தான் நிறைய பிரான்ச்சஸும் போடும். நீங்கள் அது போல் பண்ணிவிட்டு சப்போஸ் தொட்டியில் இதே தொட்டியில் நான் வைக்க போகிறேன்னா நீங்கள் கொஞ்சம் ஒரு ஒரு சுற்று பெருசு இருக்கும் பாருங்க, அதில் வந்து நீங்கள் மாற்றிட்டு மண் கொட்டி வச்சுக்கலாம். இல்லைன்னா இதில் மூணு செடி இருக்குது, ரெண்டு செடி எடுத்துகிட்டு ஒரு செடி இதே பாட்டில் இருக்கிற மாதிரி அப்படியே விட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் வெங்காயம் தூள் நான் சொல்லியிருக்கிற மாதிரி இதுக்குள்ளே போட்டுட்டு மண் கவர் பண்ணிடணும். வெங்காயம் தூள், டீ தூள் அது போல் போட்டுட்டு சாயில் கவர் பண்ணி வச்சிடலாம். சாயிலோட கொக்கோ பீட் போடுற போல் போட்டுக்கலாம். நீங்கள் மணல் இருக்கணும் ஆனால் கொஞ்சமாக, ஏன்னா லூஸாக இருக்கிறதுக்காக. அது போல் நீங்கள் போட்டுட்டு இதே பாட்டில் கூட ஒரு செடி வளர்த்துடலாம். நான் அது போலலாம் வச்சுருக்கிறேன். அதுக்கு தான் இந்த கப்பு தொட்டியில் மூணு செடி இருக்குது. ரெண்டு பிளான்ட் வந்து எடுத்துட்டு ஒரு பிளான்ட் மட்டும் இதுக்குள்ளேயே விட்டுருவேன் நான். ஏன்னா அப்போ தான் நல்லது. இதுலேயே நம்ம ஒன்று வச்சுக்கலாம். அதுவும் எது போல் செடி நீங்கள் இதுக்குள்ளேயே வச்சுக்கிறீங்கன்னா, இப்போ கண் எழும்புது பாருங்கள், இந்த இந்த சைடில் கண் எழும்புற செடி மட்டுமே இதுலேயே விட்டுட்டு மற்ற ரெண்டு க செடியும் எடுத்துடணும். ஏன்னா இது வளர்த்துக்கிட்டே இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த ரெண்டு செடி எடுத்துகிட்டு இது இது வந்து இதுலேயே இருக்கிற போல் விட்டுடணும். நான் சொல்கிற போல் மண் கலந்து இதுக்குள்ளே போட்டுடணும், புது மண். அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா சாமந்தி செடி பிழைக்கிறதுக்கு இருக்குது. பாருங்கள், ஏற்கனவே வந்து இது வந்து செம்பருத்தி செடி. செம்பருத்தி செடியில் ஏற்கனவே ரோஸ் சீடு, டாலியா சீடு எல்லாமே போட்டு வச்சுருந்தேன் ரெண்டு பாட்டில். அதில் ஒரு பாட்டு இது. இது வந்து ரோஸ் சீடு போட்டேன்னு நினைக்கிறேன். சைடில் தான் போட்டிருக்கோம் நம்ம. சைடில் பாருங்க, பிரான்ச்சஸ் வந்து சைடில் தான் நான் வச்சுருக்கிறேன். இது வந்து எல்லோ சம்மந்தின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம கட்டிங்ஸ் பண்ணிக்கும்போது ஒன்று மட்டும் இதுக்குள்ளே வச்சுட்டேன், வேறு கப் தொட்டில் வீடியோ பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து இந்த செடி தான் பாருங்கள். இது இதெல்லாம் நான் வந்து கட் பண்ணிவிட்டு பிரான்ச்சஸ்ஸு இதுக்குள்ளே வச்சுருக்கிறேன் பாருங்கள். மொட்டோட தான் வச்சுருக்கிறேன். இது ஒரு பூ இருக்குது, இங்கே மூணு மொட்டு இருக்குது. சும்மா ஆட்டம் கொடுக்கக்கூடாது, வச்சுட்டு தண்ணி மட்டும் ஊற்றி விடணும். நீங்கள் வந்து இது போல் கட்டிங்ஸ் நட்டுட்டு என்ன எரு கொடுக்கறதுன்னா, இப்போ ஒன் வீக் அப்படியே வச்சுருந்து எந்த எரு கொடுக்க தேவையில்ல. ஏன்னா அந்த மண்ணில் தான் நம்ம நட்டுருக்குறோம், ஏற்கனவே பிளான்ட் இருக்கிற மண்ணில். அதனால நீங்கள் கட்டிங்ஸ் மட்டும் வச்சுட்டு வேறு பாட்டில் வச்சுருந்தீங்கன்னா ஒன் வீக் கழித்து வெங்காயம் தோல் தண்ணி ஊற்றணும். அது போல் தான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன் நான். ஏன்னா நான் அது போல் தான் யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னா கடுகு பவுட்ரு, நீங்கள் கடுகு மிக்சி கப்பில் அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணியில் கலந்து அந்த தண்ணி ஊற்றிடலாம். இப்போது இது போல் மூணு செடி வச்சுருக்கேன். ஒரு கால் ஸ்பூன் அரை ஸ்பூன் அளவுக்கு ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியில் நீங்கள் கலந்து ஒவ்வொரு செடிக்கிட்ட ஸ்டெம்முக்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிடலாம். அது போல் ஊற்றினா கூட நல்லது. இல்லைனாக்கா கத்தாழை ஆலுவேரா வந்து நீங்கள் அதில் கூட மிக்சி கப்பில் அரைச்சிட்டு ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் விழுது நல்லா கலந்துட்டு காலையிலே செஞ்சு வச்சுடுங்க, சாயங்காலமாக ஊற்றி விட்டுடலாம். அது போல் செஞ்சால் நீங்கள் ரூட் நல்லா சுற்றும். அதாவது நல்லா ரூட் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக வளர்ந்தால் தான் செடி சீக்கிரமாக வளரும். அதுக்காக தான் நான் கத்தாழை சொன்னேன். நீங்கள் சப்போஸ் கத்தாழையும் கடுகு பவுட்ரு வெங்காயத்தூள் இது போல் மூணுமே சேர்த்து கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். நீங்கள் எல்லாமே மிக்சி கப்பில் போட்டு அரைச்சிட்டு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் விழுது எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் கலந்துட்டு ஒவ்வொரு செடிக்கிட்ட ஸ்டெம்முக்கிட்ட ஊற்றணும். ஏன்னா ஒரு வாரம் கழித்து ஊற்றுறீங்க, வேறு அப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் ஊற்றுனா ஃபாஸ்ட்டாக வளரும் ரூட்டு, அதுக்காக சொல்கிறேன். அதே சமயத்தில் நீங்கள் வந்து இந்த சாமந்தி செடி வந்து கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கிளை வந்து தண்ணியில் கூட போட்டு ரூட்டு வர வைக்கலாம். தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நான் லீஃப் கூட நான் வேர் வர வைக்கிறதுக்கு வச்சுருக்கிறேன். லீஃப் வந்து வேர் வந்தவுடனே வீடியோ பண்ணுறேன். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா புது சாமந்தி செடி நீங்கள் காப்பாற்றிக்கலாம், நிறைய பூச்செடிகள் உருவாக்கலாம் சாமந்தி செடி. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.